கோவை அண்ணாசிலை அருகே தனது எண்பத்தி ஆறாவது வயதில் முதல் புத்தகம் எழுதி வெளியிட்ட கோவை பெண்மணி. இதனை தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை நடத்தி வரும் வி சிவசுவாமி வெளியிட்டார். கோவையைச் சேர்ந்த பாலம் சுந்தரேசன் என்னும் பெண் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் இரண்டு காதலும் பிற கதைகளும் என்ற தலைப்பில் தனது முதல் புத்தகத்தை வெளியிட்டார். இந்த புத்தகத்தை கல்வித்துணை என்னும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை நடத்தி வரும் வி சிவசுவாமி வெளியிட்டார். இந்த புத்தகத்தில் பாலம் சுந்தரேசன் ஆங்கிலேயத்தில் எழுதிய நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறு கதைகள் உள்ளது. தன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் வாழ்க்கை சம்பவங்களை கதைகளாக எழுதுவதை வழக்கமாக கொண்ட இவர் தனது சிறுவயதிலிருந்தே பத்திரிகைகளில் கதைகள் எழுதியிருக்கிறார். கதம்பம் என்ற வலைப்பதிவிலும் தொடர்ந்து எழுதி கொண்டுள்ளார். இப்போது அவரின் கதைகள் புத்தக வடிவம் பெற்று வெளிவந்துள்ளது. இந்த புத்தகத்தில் உள்ள கதைகள் நம் அன்றாட வாழ்க்கையில் காணும் மக்களின் வாழ்க்கையை நகைச்சுவையாகவும் சுவாரஸ்யமாகவும் சித்தரிக்கும் வகையில் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் ஆர் கே நாராயணனின் பாணியைப் போலவே இருக்கும். கருட பிரகாஷன் என்ற வட இந்தியாவைச் சேர்ந்த பதிப்பகத்தால் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.